என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. Group 4 பொது தமிழுக்கு இந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு படிச்சா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் 100க்கு 100 வாங்கிட முடியும். அப்படி என்ன சார் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு 9th new book எடுத்துக்கிட்டா அதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் கலர் பாக்ஸ், அதுலயும் நூல்வெளி ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டா, இருக்கிற 9 இயல்ல இருக்கிற நூல்வெளி மட்டும் இயல் வைஸா உங்களுக்கு டெஸ்டா பிரிச்சு பிரிச்சு கொடுத்துட்டேங்க. உதாரணத்துக்கு இயல் 5ன்னு எடுத்துக்கிட்டா அதுல அறிஞர் அண்ணா வருவாங்க, சிறுபஞ்ச மூலம் வரும், பாரதிதாசன் வரும். இதை மட்டும் சேர்த்து 32 கேள்விகள் டெஸ்டா கொடுத்துருக்கேன். நீங்க எப்போ வேணாலும் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததா ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா, இதே கலர் பாக்ஸ்ல தெரிந்தும் தெளிவும், தெரியுமா, யார் இவர் அப்படின்னு நிறைய பாக்ஸ் இருக்கும். இதெல்லாம் இயல் வைஸா உங்களுக்கு பிரிச்சு கொடுக்குறேங்க. இப்போ இயல் 1ன்னு எடுத்துக்கிட்டா அதுல இருக்கிற தெரிந்தும் தெளிவோம், தெரியுமா, யார் இவர், எங்கெல்லாம் கலர் பாக்ஸ் இருக்கோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு உங்களுக்கு டெஸ்டா கொடுத்துருக்கேன். இதுல ஃபர்ஸ்ட் இயல் எடுத்தா 25 கேள்வி, இயல் 2 எடுத்தா 30 கேள்வின்னு இயல் வைஸா பிரிச்சு கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா பழைய புக்கில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் பகுதிகள். இப்போ திருக்குறள் எடுத்துக்கிட்டா பழைய புக்கில் இருக்கிறது மட்டும் தனி டெஸ்டா 5 கேள்விகள் வச்சிருக்கேன். இப்போ அதுக்கு அடுத்தது கலிங்கத்து பரணி, ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி குரூப் 4ல கேட்பாங்க. இது 9th old புக்லையும் 8th new புக்லையும் இருக்குது. இதை சேர்த்து ஒரு 19 கேள்விகள் டெஸ்டா வச்சிருக்கேன். இப்போ முத்தல்லாயிரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 9th new புக்லயும் இருக்குது, ஓல்டு புக்லயும் இருக்குது. இதை ஒருங்கிணைச்சு 26 கேள்விகள் டெஸ்டா வச்சிருக்கேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பகுதிகள் புது புக்லையும் பழைய புக்லையும் சேர்த்து சேர்த்து உங்களுக்கு டெஸ்டாக கொடுத்துருக்கேன். நீங்கள் தேடி தேடி படிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நூல் ஆசிரியர், இயற்பெயர், சிறப்பு பெயர், அடைமொழி ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? இதுவும் உங்களுக்கு இயல் வைஸா புது புக்கும் பழைய புக்கும் சேர்த்து டெஸ்டா வைக்க போறோம். அதுக்கு அடுத்தது சொல் பொருள். இப்போ வரைக்கும் சொல் பொருள்ல இயல் 1 2ல 15 கேள்விகள் டெஸ்டா வச்சிருக்கோம். கூடிய சீக்கிரம் இதில் அப்டேட் ஆயிடும். அதுக்கு அடுத்தது இலக்கண குறிப்பு, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். புது புக்கில் இயல் 1 2க்கும் தனி டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் இயல் 3 4 5க்கு தனி டெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக வச்சுட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்ததா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிதல். கண்டிப்பாக குரூப் 4னா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்ல இருந்து ரெகுலராக கொஸ்டின் கேட்குறாங்க. அதுலேயும் இயல் வைஸா டெஸ்டா வச்சிருக்கோம். நீங்க Housewife ஆ இருக்கிறீங்க அல்லது வேலைக்கு போயிட்டு வந்து ஷார்ட் டைம்ல படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு டைமே இருக்காது. ஸோ அதனால நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். எப்போ வேணாலும் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்குற மாதிரி செஞ்சுருக்கோம். சரி சார், இப்போ இந்த டெஸ்டெல்லாம் எப்படி எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் என்கிட்ட டெலிகிராம் ஆப்லாம் இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு மெசேஜ் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா 9th Tamil portal, 9th Tamil portal அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணா இந்த டிஸ்பிளேல தெரிகிற பேஜுக்கு வந்துடுவீங்க. சார் நான் வந்து குரூப் 4 படிக்கிறேன், தமிழ்ல 100க்கு 100 வாங்கணும்னு ஆசைப்படுறேன். இப்போ நான் முதல்ல எந்த புக்கு படிக்கலாம் அப்படின்னு கேட்டா ஃபர்ஸ்ட் இந்த 2 புக்கு தாங்க படிக்கணும். முதல் 9th book, ரெண்டாவது 10th book. 9th 10th book மட்டும் நீங்க படிச்சீங்கன்னா 100க்கு 50 கேள்விகள் வரைக்கும் ரெகுலரா கேட்பாங்க. இது நான் சும்மா சொல்லலை, கடந்த 10 வருஷம், அதாவது 2013 குரூப் 4ல இருந்து 2022 குரூப் 4 வரைக்கும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மினிமம் 45ல இருந்து 55 கேள்விகள் வரைக்கும் கண்டினியூவா 9th புக்லையும் 10th புக்லையும் இருந்து தான் கேட்டிருக்காங்க. சொல்றது புரியுதுங்களா? அதுல ஃபர்ஸ்டா வந்து 9th புக்குங்க. 9th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 20ல இருந்து 25 கேள்விகள் ரெகுலரா கேட்குறாங்க. சரி சார், இப்போ நான் புது புக்கு படிக்கட்டுமா பழைய புக்கு படிக்கட்டுமா அப்படின்னு கேட்டா புது புக்கும் படிக்கணும், பழைய புக்கும் படிக்கணும். சார் தான் புது புக்கில் ஒரு 200 பக்கம், பழைய புக்கில் ஒரு 200 பக்கம், 400 பக்கம் ஒரு 9th மட்டும் படிக்கணும்னா என்னைக்கு நான் முடிக்கிறது? அதுவும் நாங்களாம் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்க, இல்லை வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவங்களா இருந்தால் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். பொதுவாக வந்து 9th புது புக்கு ஃபுல்லாக படிச்சிடணும். ஓல்டு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் இருக்கிற கண்டென்ட்டை மட்டும் செலக்ட் பண்ணி படிக்கணும். இதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்கும், கரெக்டுங்களா? ஏன்னா நேரம் இல்லாத நேரத்தில் இதெல்லாம் நான் வந்து படிக்கணும்னா ரொம்ப கடினமாக இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டால், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படியெல்லாம் கொஷின் கேட்பானோ அதுக்கு தகுந்த மாதிரி டெஸ்ட்டை பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோங்க. ஃபுல் டெஸ்ட்டு போகிறது ஒரு மேட்ரே கிடையாது. அப்படி பண்ணுறது நமக்கு ஃபுல் பெனிஃபிட் வராது. எதெல்லாம் அவன் ஃபோக்கஸ் பண்ணுறானோ அந்த பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் படிச்சீங்கன்னாவே போதுமானதா இருக்கும். சொல்கிறது புரியுதுங்களா? அதில் ஃபஸ்ட்டாக எதை படிக்கணும் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியுங்க. எங்கெல்லாம் 9th, அதாவது 9th புக்குன்னு சொல்ல, நம்ம இப்போ தமிழாக இருக்கட்டும் ஜிகேயாக இருக்கட்டும், எங்கெல்லாம் பாக்ஸ் இருக்கோ அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எங்கெல்லாம் கலரில் கொடுத்துருக்கானோ அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதில் இப்போ 9th book எடுத்துக்கிட்டிங்கன்னா நூல்வேலி அப்படின்னு ஒரு ஒவ்வொரு சாப்டரோட எண்ட்லையும் கொடுத்துருப்பான். அதுக்கப்புறம் தெரிந்தும் தெளிவோம், தெரியுமா, யார் இவர் அப்படின்னு நிறைய பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும். இந்த பாக்ஸில் இருக்கிறது மட்டுமே நீங்கள் படிச்சீங்கன்னா மினிமம் 10 கேள்விகள் உறுதிங்க. கடைசி குரூப் 4 எக்ஸாம்ல 11 கேள்விகள் பாக்ஸ்ல இருந்தே கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? சூப்பர். இதுல மிக முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா நூல்வேலிங்க. நல்லா தெளிவா புரிஞ்சுங்க. நூல்வேலி 6th இருந்து 12th வரைக்கும் எங்கெல்லாம் இருக்கோ அதை மட்டும் நீங்க செலக்ட் பண்ணி படிச்சாவே மினிமம் 15 கேள்வி கேட்கறான் நூல்வேலியில. நல்லா புரிஞ்சுங்க. இப்ப 9th புக்குன்னு எடுத்துக்கிட்டா இதுல இருக்கிற நூல்வேலியில 3ல இருந்து 5 கேள்விகள் எதிர்பார்க்கலாம். அட்டடே பரவாயில்லையே. அப்போ நாங்க என்ன பண்ணிட்டோம்னா நூல்வேலி மட்டும் தனி டெஸ்டா கொடுத்துட்டோங்க. அதுவும் இயல் வைஸா, மொத்தமாலாம் கொடுக்கல. இப்ப இயல் 1ன்னு எடுத்துக்கிட்டா ஈரோடு தமிழன்பன் இவரு நம்ம சிலபஸ்ல இருக்காரு. அதுக்கப்புறம் தமிழ் விடு தூது, இதுவும் நம்ம சிலபஸ்ல இருக்கு பாருங்க. அப்ப இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு 21 கேள்விகள் ஆன்லைன் டெஸ்டா வச்சிருக்கோம். நீங்க புக்ல போய் தேடி படிச்சா கூட வரி வரியா கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்கோம். இது படிச்சாவே போதும். புரியுதுங்களா? ஸோ இதே மாதிரி 9 இயல் இருக்கு இல்லையா, 9 இயல்லையும் ஒவ்வொரு இயலுக்கும் மேக்சிமம் எவ்வளோ எடுக்க முடியுமோ அவ்வளோ எடுத்து டெஸ்டா முடிச்சாச்சு. எப்போனாலும் எழுதி பார்த்துக்குங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்ததா மற்ற கலர் பாக்ஸ். இப்போ நூல்வேலி விட்டுட்டோம், அதை மட்டும் தனியாக நம்ம டெஸ்ட் வச்சுட்டோம். அதை விட்டா தெரிந்தும் தெளிவோம், தெரியுமா, யார் இவர் அப்படின்னு நிறைய பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒவ்வொரு இயலுக்கும் ஒவ்வொரு இயலையும் எங்கெல்லாம் கட்டம் கட்டி வச்சிருக்குதோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு டெஸ்டாக கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? அதுல இயல் 1ல 25 கேள்வி, இயல் 2ல 30 கேள்வி, இயல் 3ல 29 கேள்வி. இப்போ வரைக்கும் இயல் 4 வரைக்கும் தான் வந்திருக்கோம். கூடிய சீக்கிரம் இதில் அப்டேட் பண்ணிடுவோம். இந்த கலர் பாக்ஸ் மட்டும் நீங்க படிச்சீங்கன்னா போன குரூப் 4 எக்ஸாம்ல 7 கேள்விகள் கேட்டு வச்சிருந்தோம். அதுக்கு என்கிட்ட எவிடன்ஸே இருக்கு. நான் வேணா அது தனியாக உங்களுக்கு பிடிஎஃபாக தாரேன். அப்போ இதுல இருந்து அதாவது இந்த கலர் பாக்ஸ் மட்டும் படிச்சுட்டாவே மினிமம் 5ல இருந்து 7 கேள்விகள் எதிர்பார்க்கலாம். அது தனியாவே கொடுத்தாச்சு. ஆக மொத்தம் 9ஆம் வகுப்பு புது புக்கா இருக்கட்டும் பழைய புக்கா இருக்கட்டும் கலர் பாக்ஸை மட்டும் நீங்க படிச்சா 10ல இருந்து 11 கேள்விகள் உறுதிங்க. அதை மட்டும் தனியா பிரிச்சு கொடுத்துட்டேன். உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு நீங்க 3 இயல்ல இருக்கிற நூல்வேலி படிக்கிறீங்கன்னா 3 நாள்ல முடிச்சிடலாம். அதே மாதிரி இல்லை இங்க மற்ற கலர் பாக்ஸ் இருக்கு இல்லையா, இதுவும் ஒரு நாளைக்கு 3 இயல் படிச்சா இதுவும் பார்த்தீங்கன்னா 3 நாள்ல முடிச்சிடலாம். அப்போ 3 3 6 நாள்ல உங்களுக்கு என்ன ஆயிடுது, மினிமம் 10 கேள்வி உறுதி ஆயிடுது. அடடா, இது ரொம்ப ஈஸியாக இருக்க, அதை தாங்க சொல்கிறேன், இந்த பிளானை ஃபாலோ பண்ணுங்கன்னு. புரியுதுங்களா? சூப்பர். அதுக்கு அடுத்ததா இப்போ புது புக்கில் மற்ற கண்டென்ட் ஏதாவது இம்பார்ட்டன்ட் இருக்கும். இப்போ கூறியவர்கள், சிறப்பு பெயர் அப்படிலாம் இருக்கும், அதை தனியாக கொடுக்குறோம். அதே மாதிரி திருக்குறள் பற்றிய சில ஆராய்ச்சி செய்திகள்னு ஒரு இயல் 3ல ஒரு பாஸ்கெட் கொடுத்துருப்பான். அது ஃபுல்லாகவே exam point of view question, அதை மட்டும் தனியாக ரொம்ப இம்பார்ட்டன்ட் மட்டும் தனியாக டெஸ்ட்டாக கொடுக்குறோம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைப்பு புது புக்லேயும் இருக்கும், பழைய புக்லேயும் இருக்கும். அதுக்கு உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா முத்தல்லாயிரம். இது சிற்றிலக்கியத்தில் இருக்குது இல்லையா, இது வேற எங்கேயுமே இருக்காதுங்க. 9th new புக்லேயும் ஓல்டு புக்லேயும் இருக்கும். அதை மட்டும் தனி டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சிறுபஞ்ச மூலம் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ இதில் பாடல்லேருந்து கூட கேட்குறாங்க. அப்போ இந்த சிறுபஞ்ச மூலம் மட்டும் 9th 10th மட்டும்தான் இருக்குது, புது புக்லேயும் பழைய புக்லேயும். சாரி மாற்றி சொல்லிட்டு சாரி, 9th new புக்லேயும் ஓல்டு புக்லேயும் மட்டும்தான் இருக்குது. அதை மட்டும் தனி டெஸ்ட் கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? ஸோ அதே மாதிரி உலகளாவிய தமிழர்கள், உலகளாவிய தமிழர்கள் நம்ம சிலபஸ்ல ஒரு தனி பார்ட்டு. இது 9th old புக்கில் மட்டும்தான் இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மிக முக்கியமான தலைப்பும் அப்டேட் பண்ணிட்டே வரோம். இன்னும் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணல, பட் அப்டேட் கூடிய சீக்கிரம் பண்ணி முடிச்சிடுவோம். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா இதையே தாண்டி மிக முக்கியமான பகுதிகள் அப்படின்னு பார்த்தா நூல் ஆசிரியர், அதே மாதிரி இயற்பெயர், சிறப்பு பெயர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடைமொழி. இதுல இல்லாத கொஸ்டினே இருக்காதுங்க. இதையும் உங்களுக்கு இயல் வைஸா கொடுக்குறோம். அதுக்கப்புறம் சொல் பொருள் 5 கேள்வி வரைக்கும் கேட்பான். சொல் பொருள் நீங்களே பார்த்துருப்பீங்க, அதுவும் இயல் வைஸா கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போதைக்கு 1 2 இயல் 1 2ல இருந்து கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இலக்கண குறிப்பு, இலக்கண குறிப்பும் 3ல இருந்து 5 கேள்வி ரெகுலராக கேட்பாங்க. அதுலேயும் இப்போ வரைக்கும் 5 இயல் வரைக்கும் முடிச்சாச்சு. புக்கில் இருக்கிறதான் கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்ததா ஸ்கூல் புக்லேயே அதிகமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லுங்க. எல்லா யூனிட்டுக்கோட எண்ட்லேயும் குறைந்தபட்சம் 5ல இருந்து 10 ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் இருக்குது. அதுவும் 6th இருந்து 12th வரைக்கும் எல்லா இயலுமே இருக்குதுங்க. கண்டிப்பா ஸ்கூல் புக்ல இருந்து தான் கேட்பாங்க. அதுவும் குரூப் 4க்கு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் வந்து 1 அல்லது 2 கேள்வி ரெகுலரா கேட்பான். அதில் இயல் 1லயே 23 கேள்வி நீங்களே பாருங்க, 23 ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் இருக்குது இயல் 1லயே. அதுக்கு தனி டெஸ்ட் வச்சிருக்கோம். இதை எல்லாமே நாங்கள் இயல் வைஸாக உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ண தான் போகிறோம். இதை அழகாக ஃபாலோ பண்ணிட்டாவே போதுங்க. 9th book நீங்கள் தேடி தேடிலாம் படிக்க வேண்டியது இல்லைங்க, இதை பார்த்தாவே போதும். இதற்கான ஷார்ட் நோட்ஸும் நம்ம அப்பப்போ அப்டேட் பண்ணிடுவோம். சரிங்களா? முதல்ல இந்த டெஸ்ட்லாம் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போலாம் அட்டன் பண்ணிகிட்டே வாங்க. இதுக்கு முக்கியமான நோட்ஸும் நம்ம தனியாக பிடிஎஃபாக கொடுத்துக்கலாம். புரிஞ்சிருச்சுங்களா? தெளிவாக புரியுதுங்களா பிளானு? சரி சார், இந்த டெஸ்ட்லாம் எப்படி எழுதுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த தலைப்பை டெஸ்ட் எழுத போறீங்களோ அந்த தலைப்பை டச் பண்ணுங்க. உதாரணத்துக்கு இயல் 1 ஈரோடு தமிழன்பன் தமிழ் தூதுன்னு இருக்குது, நூல்வேலி. ஸோ இது அப்படியே எந்த அந்த டைட்டில் கை வைங்க. கை வச்சிங்கன்னா நம்ம வெப்சைட்டுக்கு போகும், டெஸ்ட் பேஜுக்கு. ஸோ டெஸ்ட் பேஜுக்கு போயிட்டுன்னே பாருங்களேன். ஸோ ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு கொடுத்துருப்போம். அதை ஜஸ்ட் கை வைங்க. கை வச்சாவே கொஷின் காட்ட ஆரம்பிச்சிடும். என்ன கொஷின் பாருங்க, மொத்தம் 21 கேள்வி இருக்குது பாருங்க. இதோ இருக்கு பாருங்க, மொத்தம் 21 கேள்விகள் இதோ இருக்கு பாருங்க. 1/21 இருக்கு இல்லையா, மொத்தம் 21 கேள்விகள். அதில் நீங்க மொதல் கொஸ்டின் இருக்கீங்கன்னு அர்த்தம். என்ன கேள்வி கேட்டிருக்கோம்? ஈரோடு தமிழன்பன் அவர்கள் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டிருக்கோம். சரிங்களா? அப்ப இதுக்கு எது ஆன்சர்? நான் என்ன பண்றேன், ஆப்ஷன் ஏ வணக்கம் வள்ளுவா அப்படின்னு கை வைக்கிறேன். கை வச்சோம்னே கரெக்டா இருந்துச்சுன்னா ரெட்ல ஹைலைட் பண்ணி காட்டுங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா வெல் டன் you are கரெக்ட்னு மெசேஜ் இருக்கும் கிரீன் கலர்ல. இது பாருங்க, இங்க நெக்ஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். இந்த நெக்ஸ்ட் பட்டன் கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்த கேள்விக்கு போயிடும். சரிங்களா? ஒவ்வொரு கேள்வி. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுல என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, ஈரோடு தமிழன்பன் சாகித்ய அகாடமி விருது எந்த வருஷம் வாங்கியிருப்பாருன்னு கேட்குறாங்க. நான் என்ன பண்றேன், இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி கை வைக்கிறேங்க. ஆப்ஷன் பி கை வச்சு கரெக்டாக இருந்தால் கிரீன்ல காட்டும், பட் இதுல வந்து ரெட்ல காட்டுது. அப்போ அதுக்கான மீனிங் என்ன, தவறு அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ ஆப்ஷன் பி கை வச்சேன், ரெட்ல ஹைலைட் பண்ணா தவறு, சாரி you are ராங்குன்னு வந்துடும். அப்போ இதுக்கு எது சரின்னு பார்த்தா எது கிரீன் கலர்ல இருக்கோ அதுதான் சரியானது. பாருங்க. ஸோ நீங்கள் இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, சமையல் செஞ்சுட்டே இருக்கோம், ஒரு 10 நிமிஷம் ஒலை போட்டிருக்க கொதிக்கணும், அந்த 10 நிமிஷத்துல இந்த டெஸ்ட் முடிச்சிடலாம். நீங்கள் வேலைக்கு போயிட்டு வரீங்க, பஸ்ஸில் ட்ராவல் ஆகணும், 1 ஹவர் ட்ராவலு, ஒரு கால் மணி நேரம் ஒதுங்கினா போதும், பஸ்ஸில் உக்காந்து டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சு அடிச்சுட்டு போயினே இருக்கலாம், முடிஞ்சு போச்சு. நீங்கள் வீட்டுக்கு வர நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், நூல் வேலி 3 முடிச்சிடலாம், 3 7. அடடா, போகும்போது ஒரு 3 7, வரும்போது ஒரு 3 7, அவ்வளோதான். இதுக்கு எதுக்கு நீங்கள் டைம் ஒதுக்கலாம்? இப்படி படித்தாலே நம்ம ஈஸியாக 100க்கு 100 வாங்கிடலாமே, கட்டாயமாக வாங்கலாம். சரிங்களா? ஆனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். புரியுதுங்களா சொல்கிறது? ஸோ இதே மாதிரி பிரித்து கொடுத்தாச்சு. கூடிய சீக்கிரம் இதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இதே போல் 10th புக்கும் கொடுத்துருவோம். 9th புக்கும் 10th புக்கும் நம்மளை தாண்டி கொஷின் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதே மாதிரி 6th book, 7th book, 8th book எல்லாத்துக்கும் போர்ட்டல் பிரித்து பிரித்து கொடுக்க போகிறோம். அதனால தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு பக்கத்திலே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும்னு சொல்கிறேன். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். 99% இதில் இருக்கிற கேள்வி கரெக்டுங்க. மனுஷனால தவறு செய்யாமல் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு கேள்வி தவறாக இருக்கும், அதை பெருசாக சொல்லாதீங்க. ஏன்னா அதை சொல்லுங்க, சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1500 கொஸ்டினுக்கு மேலே அப்டேட் பண்ண போகிறோம். 1500 கொஸ்டினில் 2 கொஸ்டின் தப்பு இருக்குதா செய்யும். டிஎன்பிஎஸ்சியில் 200 கேள்வி வைக்கிறான், அதுலேயே ஒரு கொஸ்டின் தப்பாகுது. நம்ம எங்கத்துக்கு சரிங்களா? அந்த ஒரு கொஸ்டினை டிபெண்ட் பண்ணாதீங்க, மீதி கேள்வியை கரெக்டாக பண்ணுங்க. அதுவும் நாங்கள் கூடிய சீக்கிரம் தப்பு எங்கே இருக்குன்னு பார்த்து கண்டுபிடிச்சி மாற்றுவோம். அதுக்கப்புறம் 100% கரெக்டாக ஆகிடும். புரியுதுங்களா? கண்டிப்பாக இந்த டெஸ்ட் பிளான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மறக்காமல் இதில் எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு கமெண்டில் சொல்லுங்கள், எங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். சரிங்களா? இப்படி மாற்றி கொடுத்தா நாங்கள் இன்னும் நல்லா இருக்கும் சார்னா அதுவும் சொல்லுங்கள், செய்கிறோம். ஏதோ ஒன்று வரக்கூடிய Group 4 எக்ஸாமில் வீட்டில இருந்தே படித்து 100க்கு 100 வாங்கணும். அவ்வளோதாங்க. Bye brother and sister.